குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
இந்தியாவில் மட்டுமே ஆப்பிள் போன் 79,000 கோடி விற்பனை, அதில் வரி இல்லை இதுவரை. ஆனால் அந்த ஆப்பிள் நிறுவன சிஇஓவுடன் அவர் கேட்ட முதல் கேள்வியே, குறைந்த சம்பளம் உள்ளவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிறார்கள், அதிக சம்பளம் பெற்றவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிறார். இந்தியாவின் அடித்தளமே அசைக்கப்பட்டுவிடும். இந்தோனேஷியாவும் பங்களாதேஷும் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ இனிமேல் வரியை குறைத்தால் கூட ஆர்டர் இந்த ஆண்டு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும்னு தோணுது. நாங்கள் கொடுத்துருக்கிற விலை குறைப்பு கன்சியூமரை போய் அடையணும், தயவு செஞ்சு நடுவில் நீங்கள் அதில் லாபம் பாத்துறாதீங்க, விலையேற்றிடாதீங்கன்னு சொல்லி அவங்களே வார்னிங் கொடுக்குறாங்க.
சார், ஆனால் இந்த வார்னிங் வந்து பெட்ரோலியம் கம்பெனிக்கு பொருந்துமா சார்?
சப்பாத்தியோ பரோட்டாவோ நீங்க வாங்குனீங்கன்னா 0% டாக்ஸு. இதே இட்லியோ தோசையோ நீங்க வாங்குனீங்கன்னா 5% டாக்ஸு.
nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தேசிய தலைவரும் பொருளாதார நிபுணருமான திரு KE Raghunathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அழகு.
அமெரிக்க இந்திய உறவுகளில் தொடர்ந்து நம்ம பேசக்கூடிய ஒரு பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா, அமெரிக்க அரசாங்கம் இந்தியா மீது விதிக்கப்பட்ட அந்த 50% வரி தான் அதிகமாக பேசப்படுது. அது வந்து பொருட்களுக்கான வரின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசப்பட்டாலும், இப்போ அதிகமாக என்ன பேசப்படுது அப்படின்னா, ஒருவேளை ட்ரம்ப் அரசாங்கம் இந்திய ஐடி நிறுவனங்கள் மீதும் வரி விதிச்சிருவாரோ? ஏன்னா இந்திய ஐடி சந்தை என்பது அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இங்கே போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி பார்க்குற சமயத்தில் இந்திய ஐடி நிறுவனங்கள் மீதும் வரி விதிச்சிட்டார் அப்படின்னா அங்கேருந்து வரக்கூடிய அந்த அவுட் சோர்சிங் வந்து நமக்கு வந்து குறைஞ்சிரும். அதனால வந்து இங்கேயும் ஐடி துறைகள்லையும் ஒரு நெகட்டிவான தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இப்போ ஒரு செய்திலாம் வந்துட்டு இருக்கு சார். அது என்னதான் ட்ரம்ப் வந்து இன்னும் அறிவிக்கல அப்படின்னாலும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆலோசகர்கள்லாம் வந்து அதை பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து வந்துச்சு அப்படின்னா என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும்னு பார்க்கும்போது தான் இது குறித்தான உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன சார்?
அழகு, இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில இருக்கக்கூடிய நட்பு உறவு என்பது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வெளிப்படையாக இதுவரை தெரிந்தது பேசப்படுவது இந்த 25% வரி, கூடுதலாக 25% அபராத வரி. அப்போ இந்தியாவிலே உற்பத்தியாகும் பொருட்கள், அதனுடைய சந்தையின் பாதிப்பு, உற்பத்தி சார்ந்த கிட்டத்தட்ட $90 பில்லியன் ஏற்றுமதியின் பாதிப்பு. இது ஒரு புறம், இது தெரிந்தது. மறுபுறம் பார்க்கணும். கடந்த ஒரு 6 மாதங்களாக முதல்ல என்ன பண்ணார்? அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் இந்தியாவிற்கு பணத்தை அனுப்புவதென்றால் 5% வட்டி கொடுக்கணும்னு ஆரம்பித்தார். இரண்டாவது, அமெரிக்காவிற்கு மேல்படிப்பு செல்லக்கூடிய இளைஞர்கள் இந்தியாவிலிருந்து, அல்லது பொதுவாக வெளிநாட்டிலிருந்து அவர் கொண்டு போயிட்டாரே தவிர குறிப்பாக இந்தியர்கள், அவர்களது படிப்பு தொடர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார். மூன்றாவது, விசா சம்பந்தப்பட்டது. H1B விசாவை சுருக்கியது அல்லது கிரீன் கார்டு ஹோல்டர்ஸை சுருக்கியது மூன்றாவது. அதுவும் காலகட்டத்தை பார்க்கணும். ஏற்கனவே அமெரிக்காவில் பல பெரிய நிறுவனங்கள் ஆள் குறைப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற தருணம் இது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற பேரில் பல வேலைகள் போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கொத்து கொத்தாக, கொஞ்சம் இல்லை, 1% 2% அங்கே இங்கேன்னு சில டிபார்ட்மெண்ட்டில் தேவையற்றதை கழிக்கிறது இல்லை, ஒரு மொத்த டிபார்ட்மெண்ட்டுமே அழிவதை பார்க்குறோம். அப்போ இப்படி பண்ணிக்கிட்டு வந்து கடைசி முத்தாய்ப்பாக உற்பத்தியினுடைய ஏற்றுமதியில் கை வச்சார். அதனுடைய பாதிப்பு இப்போ உணர்றோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்தியாவில் தேக்க நிலை அதிகமாயிட்டிருக்கு. சிறு குறு தொழில்கள், வியாபாரிகள், ஏற்றுமதியாளர்கள் வயிற்று வலியை உணர ஆரம்பித்து விட்டார்கள். வரும் வராது, வரும் வராது என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். முதல் கையெழுத்து இந்தியாதான் போடும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். பிரதமர் அவர்களே அமெரிக்க ஜனாதிபதியை நேரில் சந்தித்து விட்டார். அவர்கள் இருவரும் மிக மிக க்ளோஸ் நண்பர்கள். இது சாதாரணமாக தீர்க்கப்பட்டுவிடும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். கடந்த 15-20 நாட்களாக அமெரிக்காவை பற்றி நாம் கவலைப்படுவதை விட்டுவிட்டு அமெரிக்காவுக்கு பிடிக்காத தலைவர்களுடன் கைகோர்ப்பதை பார்க்கிறோம். அப்போது அவரது கோபத்தை இன்னும் தூண்டும் செயலாக நம்மளுடைய மூமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ மிகப்பெரிய அடுத்த தாக்குதலை முன்னெடுக்கிறார் ட்ரம்ப். என்ன அந்த தாக்குதல்? ஏற்கனவே தெரியும், இரு பெரிய உற்பத்தி செக்டர்களை தொடவில்லை இதுவரை. ஒன்று எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கு ஆப்பிளினுடைய மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் பேஸாக இந்தியா உருவாகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக தமிழகம் 80% ஆப்பிள் தயாரிப்பு இந்தியாவிலே, அதுவும் தமிழகத்திலிருந்து செல்வதை பார்க்கிறோம். அதிக அளவு பெண்கள் அங்கு வேலை செய்வதை பார்க்கிறோம். போன ஆண்டு இந்தியாவில் மட்டுமே ஆப்பிள் ஃபோன் 79,000 கோடி விற்பனை என்று இன்று காலையில் தான் தகவல்.
அதில் வரி இல்லை இதுவரை. ஆனால் அந்த ஆப்பிள் நிறுவன சிஇஓவுடன் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார்,
இந்தியாவுக்கெல்லாம் போகாதீங்க, இங்கே வந்து இங்கே பண்ண.
இங்கே பண்ணுங்கன்னு. நேற்றைய இரவு அவரது dinner meeting with all the CEOs கிட்ட அவர் கேட்ட முதல் கேள்வியே, அமெரிக்காவில் எவ்வளோ முதலீடு பண்ண போகிறீர்கள், வெளிநாட்டிலிருந்து வருவதை எப்படி நிறுத்தப் போகிறீர்கள், we will make America strong again அப்படின்றது தான் சொல்லியிருக்கார். இப்போ ஐடி துறையை பற்றிய அடுத்த கவலை வருது. உற்பத்தி துறை பாதிக்கப்பட்டால் அதனுடைய பாதிப்பு சிறு குறு தொழில்களுக்கும் அவர்கள் சார்ந்த labourers, workers, skilled, semi skilled, நடுத்தர மக்களுக்கும் பாதிப்பு இருக்கும். சேவைத்துறை பாதிக்கப்பட்டால் படித்த இளைஞர்கள், அதிகம் பணம் புரளக்கூடிய இளைஞர்கள், அவர்களது வேலை, அதுவும் நடுத்தர வயதுள்ளவர்களின் வேலை காணாமல் போகக்கூடிய ஒரு அபாயம் வரும். பொதுவாக அவர்கள் அனைவருமே அதிகமாக தனிநபர் கடன் வாங்கி இஎம்ஐயில் அவங்களுடைய லக்ஸூரியஸ் லைஃப்பை லீட் பண்ணிக்கிட்டு இருப்பதை பார்க்கலாம். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வெளிப்படையாக தெரிந்தாலும் உள்புறம் நிறைய இஎம்ஐயில் இருக்கும். இப்போ அப்படிப்பட்டவர்கள் வேலை இழக்கும்போது ஏற்கனவே இது இல்லாமலேயே டிசிஎஸ்ஸில் கிட்டத்தட்ட 12,000 பேருக்கு வேலை இழப்பு. புதிதாக வேலைக்கு சேரும் இளைஞர்கள் பெஞ்ச் என்று சொல்லப்படுவது குறைப்பு. ஏஐயினுடைய தாக்கம் இனிமேல் தான் இந்தியா உணரக்கூடிய கட்டங்கள். அப்போது இதை மாதிரியான ஒரு பெரும் தாக்குதல் வரும் பொழுது அது இரண்டு பூகம்பங்களை உருவாக்கும். ஒன்று, ஷேர் மார்க்கெட்டினுடைய வீழ்ச்சியை பார்க்கும்,
நேற்றைய தினமே கூட அந்த அளவிற்கு பெருசாக உயரவில்லை.
சரிவை பார்த்துருக்கோம். ஷேர் மார்க்கெட்டினுடைய வீழ்ச்சியை பார்க்க போகிறோம். இரண்டாவது, அதிக சம்பளம் வாங்கும் அல்லது அதிக கடன் வைத்து கொண்டிருக்கும் நபர்கள் வருமானம் இல்லாமல் திருப்பி செலுத்த முடியாமல் நான் பர்ஃபார்மிங் அசட், வாரா கடன் அதிகரிக்குவதை பார்க்க போகிறோம். அப்போது குறைந்த சம்பளம் உள்ளவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிறார்கள், அதிக சம்பளம் பெற்றவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிற ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செக்டர் இந்த ஐடி நிறுவனங்கள்.
High end jobs. அப்போ அதுவும் கை வைக்கப்படும் பொழுது மத்தளத்திற்கு இரு பக்கமும் அடி என்பதைப் போல இந்தியாவின் அடித்தளமே அசைக்கப்பட்டுவிடும். விளையாட்டல்ல. இப்படித்தான் நாம் பொருட்களின் மீதான வரியை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதெல்லாம் வராது, ட்ரம்ப் இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், ட்ரம்ப் அதெல்லாம் மாற்றிக்குவார், ஒரு ஃபோன் எடுத்து மோடி சார் பேசிட்டாருன்னா எல்லாம் மாறிடும், அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ் அப்படின்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கு உண்மையில் நடக்கலை.
நடக்கல.
ட்ரம்ப் என்ன முதலில் 8 மாதம் முன்பு சொன்னாரோ அதிலேயே ஸ்டெடியாக இருக்கிறார். அமெரிக்காவை வெறும் சந்தையாக மட்டும் பார்க்க நான் அனுமதிக்க மாட்டேன். அமெரிக்க பொருட்களுக்கு நீங்கள் என்ன வரி விதிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் பொருட்களுக்கு நான் வரி விதிப்பேன் அப்படின்றது அவருடைய stand. Make America strong again, great again அப்படின்றது தான் அவரது முழக்கம், மகா. அப்போது அவருடைய நோக்கத்திலும் எண்ணத்திலும் செயலிலும் வாக்கிலும் மாறுதல்கள் இல்லவே இல்லை.
இல்லை.
காலங்கள் கொடுத்துருக்கலாம். ஒரு மாதம் நிறுத்தி வைக்கிறேன், 15 நாட்கள் தருகிறேன், அதற்குள்ள கையெழுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு ஏசியாவில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து நாடுகளும் அமெரிக்காவுடன் கையெழுத்து போட்டுருச்சு.
ஒப்பந்தம் போட்டான்.
அது சிங்கப்பூராக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், இந்தோனேஷியாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும். ஸோ நமது உற்பத்தி பொருட்கள் காம்படிஷனை இழுப்பதற்கு அங்கெல்லாம் ரெடியாக ஆயிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
எங்களுக்கு வரும் தகவல், இந்தோனேஷியாவும் பங்களாதேஷும் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் 24 மணி நேரமும் வேலை செய்வதை பார்க்கிறோம். ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ இனிமேல் வரியை குறைத்தால் கூட ஆர்டர் இந்த ஆண்டு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும் தோணுது.
சந்தேகம்தான்.
கிட்டத்தட்ட 21 நாட்கள் ஆயிருச்சு 50% வரப்போகுதுன்னு. அந்த 24 நாட்களிலே அந்த 50ஐ 25ஆவது குறைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதாவது அந்த அபராத வரியையாவது எப்படி நீக்குவது என்பது தெரியல, பண்ணலை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நம்ம ரிலீஃப் கொடுக்க போகிறோம் அப்படின்றதும் செய்யலை.
அப்போது வருமுன் காக்கவும் இல்லை, வந்த பின் காப்பதிலும் டிலே ஆயிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
ஆனால் சார், என்ன கேள்வி எப்படின்னா சார், ஐடி துறையை பற்றி நம்ம லேட்டராக பேசலாம். அதுக்கு முன்னாடி அந்த உற்பத்தி துறையில வந்து இவ்வளோ அதீதமாக ட்ரம்ப் வரி விதிச்சிருக்காருல்ல சார், அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் வரி விதிச்சாலும் இந்தியாவில் வந்து டொமஸ்டிக் டிமாண்ட் என்பது இருக்கு, அதனால வந்து பெருசாக பாதிப்பு வராது. ரெண்டாவது, சமீபத்தில் கூட இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்புல கூட கொஞ்சம் மாற்றம் பண்ணாங்க, கொஞ்சம் வரியெல்லாம் குறைச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூட டிமாண்ட் ஒரு பக்கம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால வந்து பெருசா பாதிப்பு இருக்காதுன்ற மாதிரி ஒரு பக்கம் வாதம் வைக்கப்படுது. அந்த ஜிஎஸ்டி வரியை குறித்தும் இந்த மாதிரி சொல்றாங்களே, டிமாண்ட் அதிகமா இருக்கு அதனால பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்றாங்களே, அது குறித்தும் உங்களோட பார்வை எப்படி சார் இருக்கு?
ரெண்டு விஷயம் பார்க்கணும்ப்பா. ஒன்று வந்து அமெரிக்காவிற்கு நாம் செய்யும் ஏற்றுமதிக்கு மாற்றாக உள்நாட்டு சந்தை இருக்குமான்றது கேள்வி. இருக்கலாம், சில பொருட்களுக்கு இருக்கலாம், அனைத்து பொருட்களுக்கும் இருக்க வேணும்ன்ற அவசியம் இல்லை, சில பொருட்களுக்கு இருக்கலாம். அமெரிக்காவினுடைய தட்பவெட்பம் மிக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியது, இந்தியாவின் தட்பவெட்பம் சில டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியது. அதற்கு தகுந்த ஆயத்த ஆடைகள் அனைவராலும் உபயோகப்படுத்த முடியாமல் இருக்கலாம். சிலவற்றிற்கு இருக்கலாம், சிலவற்றிற்கு இருக்க முடியாது. சில கான்ட்ராக்ட் ஒர்க்கை எடுத்து பண்ணும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ரைட்ஸ் கொடுத்துருவாங்க, வேறு எங்கேயும் இதை விற்க முடியாது. இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ஆஃப் பேட்டர்ன்ஸில் போயிடும். பிராண்டை டூப்ளிகேட் பண்ண முடியாது. இப்போ நான் போட்டிருக்கிறது ஒரு பர்டிகுலர் டிசைன் ஷர்ட். இந்த ஷர்ட்டை நான் வந்து வேற ஒரு இடத்துக்கு விற்க முடியாது, நான் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கும் பொழுது. எந்த தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கு குறிப்பாகன்னு பார்க்க போனீங்கன்னா 5 விதமான தொழில்கள் பாதிப்பு வரியினால். ஒன்று ஆடை சம்பந்தப்பட்டது, இரண்டாவது தோல் சம்பந்தப்பட்டது, மூன்றாவது அணிகலன்கள் சம்பந்தப்பட்டது, ஹேண்டிகிராஃப்ட்ஸ், நான்காவது கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, ஃபார்மசூட்டிக்கல் கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, ஐந்தாவது எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது, ஆறாவது ஆட்டோமொபைல் காம்போனன்ட் சம்பந்தப்பட்டது, ஏழாவது சீ ஃபுட் சம்பந்தப்பட்டது.
சீ ஃபுட்.
இதுதான் மேஜர்.
ம்.
இதில் ஃபார்மசூட்டிக்கலும் எலக்ட்ரானிக்ஸும் இப்போ தொடலை, அதை பற்றிய பேச்சும் இருக்கு.
ஓகே. இருக்கு.
ட்ரம்ப் அவர்கள் நேரடியாகவே அமெரிக்கா சிஇஓ கிட்ட, ஆப்பிள் சிஇஓ கிட்ட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதை குறைக்கவில்லை என்றால் அதன் மேல் நான் வரி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம். ஓகே.
நேற்றைக்கு இரவு நடந்த விருந்திலும் அவர் அந்த நாட்டினுடைய அனைத்து பெரிய கம்பெனி முதலாளிகளுக்கும் சொன்னது என்னவென்றால், இனிமேல் எந்த அளவுக்கு அமெரிக்காவில் நீங்கள் முதலீடு செய்ய போகிறீர்கள் என்று சொல்லுங்கள்.
ம். ம்.
அப்போது மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ உள்நாட்டு சந்தையை திடீர்னு பெருக்க முடியாது.
ம்.
இது மாற்றாக இருக்க முடியாது, இது தீர்வாகவும் இருக்க முடியாது.
ஓகே. ம்.
ஏன்னா அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது நான் சொன்ன மாதிரி $90 பில்லியன், $42 பில்லியன் இறக்குமதி.
ம்.
சர்ப்ளஸாக நம்ம செய்வது கிட்டத்தட்ட $50 பில்லியன். அப்போ $90 பில்லியன் பொருட்களில் விலை ஏற்றத்தினால் அல்லது வரி ஏற்றத்தினால் ஒரு 40% 50% பிஸ்னஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
$45 பில்லியன் உள்நாட்டில் கன்சியூம் பண்ண முடியுமான்னா முடியவே முடியாது.
ம். கரெக்ட்.
சிலவற்றை நாம் உள்வாங்கணும்.
ம்.
முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அந்த பாதிப்பு அடைந்தவர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ப்ரிப்பேர்ட்னஸ். ஒன்றுமே இல்லை அழகு. இப்போ சென்னையில் ஒரு பெரிய மழை அடுத்த வாரம் வரப்போகுதுன்னா ப்ரிப்பேர்ட்னஸ்ன்னு இப்போவே பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்கள உயர் பகுதிகளுக்கு கொண்டு போவாங்க.
ம். ஆமா.
நிவாரணம் மேற்கொள்ளக்கூடிய சாதனங்களை ரெடினஸில் வைப்பாங்க.
ம்.
மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக கல்யாண மண்டபங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க.
ம்.
ஒரு மழைக்காக ஒரு வாரம் 2 நாட்கள் 4 நாட்கள் பெய்யக்கூடிய மழையிலிருந்தே மக்களை காப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை ப்ரிப்பேர்ட்னஸில் பண்ணுவோம்.
ம்.
அதைத்தான் பாராட்டுவார்கள் அனைவரும்.
ஆமா.
இப்போ என்ன ப்ரிப்பேர்ட்னஸில் இருந்திருக்கும்?
ம்.
ஒரு ப்ரிப்பேர்ட்னஸும் இல்லை. 50% என்று அறிவித்த பிறகு காமர்ஸ் மினிஸ்ட்ரியில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை நாங்கள் ஆராய்ந்து முடிவுகளை சொல்லுவோம்.
ம்.
2 நாட்களுக்கு முன்பு வந்திருந்த நிதி அமைச்சர் சென்னையில் அசோசியேஷன் கூட மீட்டிங் போய் உங்களுடைய என்ன கோரிக்கைன்னு கேட்குறாங்க. எப்போ பாதிப்பு அடைந்து 4 நாட்கள் கழிந்த பிறகு மக்கள் தவித்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி சம்பளம் கொடுக்க போகிறோம், எப்படி ரெண்ட் கொடுக்க போகிறோம், எப்படி சப்ளையர்ஸ்க்கு பதில் சொல்ல போகிறோம், தேங்கிய பொருட்களை எங்கே சேமிக்க போகிறோம், எங்கே எடுத்து வைக்க போகிறோம், அடுத்த கட்ட பிஸ்னஸ் எப்படி நகரப்போகுது, பேங்கை எப்படி கட்டப்போகிறோம், ஆட்களை எப்படி வச்சுக்கிறதா அனுப்பிடுறதா, இன்றைக்கு பெரிய கேள்விகள்.
வந்ததுக்கப்புறம். ம். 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 ம்.
இத்தனை கேள்விகளுக்கு விடையே இல்லாமல் கடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு பக்கத்தில் சொல்லப்படுது, 4 முறை தொடர்பு கொள்ள முயற்சித்தார் ட்ரம்ப், மோடி அவர்களிடம் பேச முடியவில்லை என்று.
அழைப்பை எடுக்கவில்லைன்னு மாதிரி சொல்றோம்.
மறுபக்கம் மோடி அவர்களும் ரஷ்யா பிரசிடென்ட்டும் சைனீஸ் பிரசிடென்ட்டும் ஒன்னா பேசுறத பார்க்குறோம். அதை பற்றியும் நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, இந்த மாதிரி மோடி வந்து ஒரு கிரேட் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, இந்திய அமெரிக்க உறவுகள் வந்து பெருசா பாதிக்கப்படாதன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமா அவர் பேசியிருக்காரு.
இதை கேபிட்டலைஸ் பண்ணணுமா கூடாதா? உடனே போனை எடுத்து அல்லது உடனே நேரில் நமது பிரதமர் அங்கே போய், ஐயா இந்த 25% நீக்கிடுங்க, ஒரு 3 மாதத்திற்கு ஆயில் வாங்குறத நாங்கள் நிறுத்திக்கிறோம், போரை முடிக்கிறதுக்கு நீங்கள் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அவரை கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணிட்டு, உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கு நாங்களும் அதில் முயற்சி பண்ணுறோம், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வாங்குவதனால் போர் நடக்கிறது என்றால் அடுத்த 3 மாதங்களுக்கு ஆயில் வாங்குறதை நிறுத்திக்கிறோம்.
ஆனா அது சாத்தியமா சார்? ஆனா வந்து ரஷ்யன் ஆயில் கொஞ்சம்
டிப்ளமேட்டிக் மூவ்ஸ் இது வந்து ராஜதந்திர மூவ்ஸ். நம்ம வாயில சொல்றோமே தவிர அதுக்கு முன்னாடியே 3 மாசத்துக்கு உண்டானதை வாங்கி ஸ்டாக் பண்ணிக்குவாங்க. அதனால பாதிப்பு யாருக்கும் இருக்காது. நீ என்ன அடிக்கிற மாதிரி அடி, நான் அழற மாதிரி அழறேன்ற மாதிரி தானே தவிர நிச்சய அடியும் கிடையாது, நிச்சய அழுகையும் கிடையாது. அப்போ அவரு பாருங்க, இந்தியா பாருங்க, நான் சொன்னதுனால உடனே அவங்க ஆயில் வாங்குறதை நிறுத்திருக்காங்க பாருங்க, உடனே 25% வரியை நான் நீக்கிறேன், இனிமேல் இந்தியா தான் எனக்கு முக்கியம், இந்திய பிரதமர் எனது பால்ய நண்பர், என்ன வேணா சொல்லட்டுமே, உறவு வலுப்படும். இப்போ உறவு வலுப்படுறதுக்கு பதிலா இன்னும் இன்னும் மிரட்டல்கள் அதிகமாயிட்டே போகுது. அந்த மிரட்டல்கள் நாளைக்கு நடந்துருச்சுன்னா அந்த பயம் இப்போ வருது. ஒரு முறை பட்டாச்சு சூடு, அப்ப அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்தானே. அப்போ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஏன் கவனிக்கலன்னு தெரியல, அல்லது கவனிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெளியில தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? பாசிட்டிவாவே எடுத்துக்கிட்டு போய் தானே நம்ம வந்து கடைசியில வரி வந்த போது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். We were prepared for the best, we were affected by the worst. Now we have to prepare for the worst, even if we don't get the best. அப்படித்தானே வரும்.
சார். இப்போ நிர்மலா சீதாராமன் கூட உறுதியா சொல்றாங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உறுதியா சொன்னாலும், அவங்க அறிவிச்ச அதே ஜிஎஸ்டி வரியை பத்தி பார்க்கும்போது சார் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2 ஸ்லாப் தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் வாகனங்களுக்கு வரியை குறைச்சிருக்கோன்றாங்க. ஆனா பெட்ரோல் டீசலுக்கு வரி இன்னும் குறையல, அதே ரேட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல எப்படி சார் அந்த ஈக்குவேஷன் வந்து மேட்ச் பண்ண முடியும்? நீங்க ஒரு எண்ட் யூசருக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னா பெட்ரோல் டீசல் வரியை குறைச்சா மட்டும்தான் வாகனங்கள் வாங்க முடியும். அது அந்த மாதிரி பார்க்கும்போது இதுக்கு வந்து எந்த விதமான தாக்கமும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த ஜிஎஸ்டி வரியில உண்மையிலேயே வந்து எத்தனை ஸ்லாப் இது வரைக்கும் இருந்திருக்கு, எத்தனை குறைச்சிருக்காங்க உங்களோட பார்வையில?
அழகு, இப்போ ஜிஎஸ்டி மறுசீரமைப்பை பற்றி பேசப்போகுது.
தீபாவளி கிஃப்ட் எல்லாம் வருது.
நேற்றைக்கும் முந்தா நேற்றுக்கும் நிறைய இதை பற்றிய தகவல்கள் பரிமாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. பல பேர் அதை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் அதை வந்து இது போராது, சரியில்லை, லேட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இதுவரை இருந்த ஸ்லாப் 5 ஸ்லாப், 0% ஒரு ஸ்லாப், 5% ஒரு ஸ்லாப், 12% ஒரு ஸ்லாப், 18% ஒரு ஸ்லாப், 28% ஒரு ஸ்லாப். ஏன் 0% ஒரு ஸ்லாப்னு சொல்கிறோன்னு பார்க்கணும். இன்றைக்கு சில பொருட்கள் 0% இருக்கலாம், நாளை அவை 5% ஆகலாம், அல்லது 12% 0%க்கு மாறலாம்.
ஓகே. ஆமா.
அப்போ இதுவும் ஒரு ஸ்லாப். அந்த ஸ்லாபுக்கு வரி 0%. அப்போ 5 மாடல் இருந்தது.
ஓகே.
இன்றைக்கு 0% அப்படியே தான் இருக்கு, 5% அப்படியே தான் இருக்கு, 12% இல்லை, 18 இருக்கு, 28 40 இருக்கு.
ஓகே. 40 ஆயிருச்சு.
அப்போ 5 4 ஆகி இருக்கிறது.
ஓகே.
இல்லை 0%ஐயும் 28%ஓ 40%ஓ எடுக்கக்கூடாது, அது குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட 3 ஸ்லாப் 2 ஸ்லாப் ஆயிருக்கு. இது எப்படி ஒரு நடைமுறையில் அதே பிரச்சனை தானே இருக்க போகுது?
இல்ல சிம்பிளிஃபை பண்ணிட்டோம், 2 ஸ்லாபா கொண்டு வந்த மாதிரி சொல்றேன்.
கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்து தவறுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அழகும் நானும் சேர்ந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகிறோம். அங்கே போய் நம்ம வந்து 3 பொருட்கள் வாங்குகிறோம். ஒன்று சப்பாத்தி, இரண்டாவது டூத் ப்ரஷ் டூத் பேஸ்ட், மூன்றாவது ஒரு கோக் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. பில் போடுற இடத்துக்கு வந்தீங்கன்னா சப்பாத்திக்கு 0% டேக்ஸ், டூத் ப்ரஷுக்கு 5% டேக்ஸ், கோக்குக்கு 40% டேக்ஸ். இப்படித்தானே பில் போடுவாங்க. சப்பாத்திக்கு பில் போட மாட்டாங்களா? 0%ன்றதுனால கிடையவே கிடையாது. அப்போ அந்த வியாபாரியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த 4 பேஸ்கெட்டில் ஏதாவது ஒரு பேஸ்கெட்டில் அந்த பொருள்கள் அடங்கியே ஆகணும்.
ஆமா.
அப்போ 4 முனை தானே வரி.
இப்போவும் பாருங்க, இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம், மாறுதல்கள் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பழைய முறையிலிருந்து இதுக்கு சிம்பிளிஃபை ஆயிருக்கணும்ல. கடந்த 8 வருடங்களாக ஏன் வியாபாரிகள் ஜிஎஸ்டியை எதிர்த்தார்கள்? ஏன் பல சிறு குறு நிறுவனங்கள் ஜிஎஸ்டியினால் அழிந்து போனது?
ம்.
காரணம் என்ன? 3 காரணம். ஒன்று, வரியினுடைய கடுமை.
ஓகே.
எதில் போடுறதுன்னு தெரியல, இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ஜாஸ்தியாக இருக்குது அவுட்புட்டை விட, ரீஃபண்ட் எனக்கு வராமல் இருக்குது, பணம் பிளாக் ஆகுது, அது சம்மந்தப்பட்டது.
ம். ம். ஓகே.
947 முறை இந்த 8 வருடத்தில் வரி சீரமைப்பு நடந்திருக்கு, மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு.
ம். ஓகே. ம்.
இரண்டாவது கம்ப்ளையன்ஸ். இந்த ஃபார்ம் கொடுக்கணும், அந்த ஃபார்ம் கொடுக்கணும், இத்தனாம் தேதிக்குள்ளே இதை ஃபைல் பண்ணணும், 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை ஃபைல் பண்ணணும்.
ஓகே. ஓகே. ம்.
இதில் பெரிய பிரச்சனை என்ன? சிறு வியாபாரிகள், சிறு முதலாளிகள், அவர்களுக்கு உற்பத்தியாளராக இருந்தால் 40 லட்சம் வரை தான் விலக்கு, சர்வீஸ் ஓரியன்டாக இருந்தால் 20 லட்சம் வரைக்கும் விலக்கு.
பாதிக்கப்படுறாங்க. ம். ம். சொல்கிறாங்க.
மேலே இருக்கிறவங்க காம்பவுண்டிங்கில் போகலாம், 5% வரைக்கும் வரி செலுத்திக்கலாம்.
டாக்ஸ். ம்.
2 கோடி வரை டர்ன் ஓவர் இருக்கிறவங்க ஒன் டைமாக அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
எந்த பொருளாக இருந்தாலும் 2 கோடி வரை டர்ன் ஓவர் இருக்கிறவங்களுக்கு 5% வட்டின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் வரின்னு.
ம்.
பட் காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குது. இன்னொரு எக்ஸ்பர்ட்டை சார்ந்து தான் நான் என் தொழிலை நடத்த முடிய நிலைமையில் அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க.
ம். ஆமாம்.
மாதா மாதம் அவங்க ஒரு எக்ஸ்பர்ட் கையில் போய், ஆடிட்டர் கையில் போய் உக்காந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்க மறுபடியும் ரைஸ் பண்ணி, இது இரண்டாவது.
ம்.
மூன்றாவது, ஏதாவது டிலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, பெனல்ட்டி போடுறது, ஏதாவது டிஸ்கிரிப்பன்சி வந்துன்னா, அதாவது நான் பொருள் வாங்குறவங்க வரியை கட்டலைன்னா கூட அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம். ஓகே. ம்.
உடனே என்னுடைய ஜிஎஸ்டியை ஒரு ஆஃபீஸர் பிளாக் பண்ணுறது.
ம்.
அதை பிளாக் பண்ணிட்டாருன்னா நான் சேல் இன்வாய்ஸே எடுக்க முடியாது.
ம்.
டிரான்சிட்டுக்கு பொருள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஜிஎஸ்டி இன்வாய்ஸ் ஜெனரேட் பண்ணியிருக்கணும்.
ம். ஓகே.
என்னுடைய ஜிஎஸ்டியே நடைமுறைக்கு வராத போது அது எப்படி வரும்?
ம்.
அப்போது இந்த 3 விதத்துலேயுமே பிரச்சனை இருந்திருக்கு.
எஸ்.
இதில் ட்ரக்கோனியன் ப்ராக்டிசஸை நம்ம விளக்கவே இல்லை.
ஓகே.
ஏதாவது பிரச்சனை இருந்தால் வரி ஏய்ப்புன்றது இருக்குமானால் அந்த தொழில் நடத்துபவரையே அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு ட்ரக்கோனியன் லா.
ம்.
வழிமுறைகள் சிம்பிளிஃபை பண்ணவே இல்லை.
ஓகே.
வரியை மட்டும் 5ஐ 4 ஆக்குவதாலோ 3ஐ 2 ஆக்குவதாலோ பெரிய மாறுதல்களை கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கல.
ம். ஓகே.
இன்றைக்கும் அதே கன்ஃபியூஷன் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
எந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு பக்கம் நம்ம சொல்லியிருக்கோம், பிரதமரும் சொல்லியிருக்கார், நிதியமைச்சரும் சொல்லியிருக்காங்க, சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இந்த வரி சீரமைப்பு பெரிய பலன்களை கொடுக்க போகுதுன்னு.
ம்.
நிச்சயமாக இல்லை.
ஓகே.
பெரிய சுமையைத்தான் கொடுக்க போகிறது. எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ இவர்கள் விலக்கு கொடுத்திருக்கிறார்களே, அந்த அனைத்து பொருட்களுமே கார்ப்பரேட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள். அது ஆட்டோமொபைலாக இருக்கலாம், டிராக்டராக இருக்கலாம், ஒரு பட்டர்னு.